ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொன்னதை வந்து annamalai வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. சென்னையில் வந்து மத்திய அரசை கண்டித்து கடந்த 18ஆம் தேதி வந்து திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துனாங்க. அந்த கூட்டத்தில் வந்து துணை முதல்வரான udhayanithi stalin வந்து பேசியிருப்பார். பிரதமர் மோடி வந்து கடந்த முறை தமிழர்களுடைய உரிமையெல்லாம் வந்து பறிக்க முயற்சி பண்ணப்ப தமிழக மக்கள் வந்து உங்களை வந்து கோ பேக் மோடி அப்படின்னு வந்து துரத்தி அடித்தாங்க. மீண்டும் வந்து அதை வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த முறை வந்து கோ பேக் மோடிலாம் வந்து கிடையாது, தமிழர்களை வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு வந்து துரத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தார். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த பாஜக கூட்டத்தில் வந்து பாஜக மாநில தலைவரான annamalai என்ன சொல்லியிருப்பாருன்னா, udhayanithi stalin வந்து சரியான ஆளாக இருந்தாருன்னா அவர் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு வந்து சொல்லட்டும், உதயநிதி வீட்டுக்கு வந்து வெளியே நாங்கள் வந்து பால்டாயில் பாபு அப்படிங்கிற மாதிரி வந்து போஸ்டர் ஒட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதே மாதிரி உதயநிதி பேசக்கூடிய அவருடைய பாஷையில் வந்து நானும் வந்து பேசுவேன், அவருக்கு வந்து ஒரு உலக தலைவரை வந்து மதிக்க தெரியலை அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் பண்ணி வந்து annamalai வந்து பேசியிருந்தார். அதே நேரத்தில் வந்து சென்னையில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வரான உதயநிதி பார்த்தீங்கன்னா annamalai வந்து போஸ்டர் ஒட்டுற சம்மந்தமாக அவர்கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதுக்கு வந்து சுவரொட்டி ஒட்டுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய சாதனையாக, மத்திய அரசுக்கிட்ட இருந்து நிதியை வாங்கி தரத்துக்கு வந்து துப்பு இல்லை, இவங்க வந்து சவால் விடுறாங்க, பிரச்சனையை வந்து திசை திருப்ப தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தார். இப்போ இதை பற்றி திரும்பவும் வந்து சேலத்தில் வந்து செய்தியாளர்கள்கிட்ட பாஜக மாநில தலைவரான annamalai வந்து பேசியிருப்பார். அதில் வந்து நான் வந்து காசி தமிழ் சங்கம் கும்பமேளாவுக்கு வந்து போகிறேன், அடுத்த வாரம் சென்னைக்கு வந்து வரேன், சென்னைக்கு வந்து நான் வந்து எப்போ வரணும் அப்போ வந்து அண்ணா சாலைக்கு வந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆல்ரெடியே வந்து அண்ணா சாலைக்கு வந்து நேரில் வந்து சந்திக்கிறேன், நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி annamalai பேசியிருப்பார். சரி வாங்க அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கன்னு udhayanithi stalin சொல்லியிருப்பார். இப்போ இதை பற்றி annamalai என்ன சொல்லியிருப்பாருன்னா, அண்ணா சாலையில் எங்கே வரணும்னு சொல்லுங்கள், நான் வந்து தனியாக வரேன், பாஜக தொண்டர்கள் யாருமே என் கூட வரமாட்டாங்க, திமுக வந்து திமுக காரவங்க காவல்துறை எல்லாத்தையும் வந்து அழைச்சிட்டு வாங்க, யார் வந்து என்னை தடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி annamalai வந்து பேசியிருப்பார். அதே மாதிரி திமுக வந்து IT wing மற்றும் அரசு இயந்திரங்களை வந்து பயன்படுத்தி ட்விட்டரில் வந்து கெட் அவுட் மோடி அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ட்ரெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஸ்டாலின் வந்து தமிழகத்தை விட்டு வந்து வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போஸ்ட் வந்து போட போகிறேன். கரெக்டாக வந்து இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு வந்து போஸ்ட் வந்து போடுவேன், நீங்களும் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து போஸ்ட் போடுறேன், எது வந்து அதிகம் ரீச் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து annamalai வந்து சொல்லியிருப்பார். அவர் வந்து சொன்னபடியே பார்த்தீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்விட்டரில் வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கம், கரைபடிந்த அமைச்சரவை, ஊழலின் மையமாக இருக்குது, சட்ட விரோதத்தை வந்து கண்டுக்காமல் இருக்கிறது, தமிழகத்தில் வந்து போதைப்பொருள் மற்றும் கள்ளச்சாராயத்தினுடைய புகலிடமாக வந்து மாற்றுவது, பெருகி வரும் கடன், பாழடைந்த கல்வி அமைச்சகம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வந்து ஆபத்தான சூழல், சாதி மற்றும் மத அடிப்படையிலான பிரிவினைவாத அரசியல், நல்லாட்சியை வழங்குதல வந்து இடைவிடாத தோல்விகள், குறைபாடுள்ள கொள்கைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றாதது என அனைத்துக்கும் மேலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திமுக தலைமையிலான அரசு வந்து விரைவில் வந்து மக்களால் பதவி நீக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி annamalai வந்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாலையும் வந்து ட்ரெண்டிங்கான விஷயங்கள் தொடர்ந்து திமுகவுக்கும் பாஜக தொண்டர்களுக்கு இடையான பிரச்சனை, இன்னொரு சைடு வந்து annamalai udhayanithi stalin வந்து செய்தியாளர்கள்கிட்ட வந்து மாறி மாறி வந்து குற்றம் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. நன்றி.